Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு இல்லாமல் சமைக்க போகிறோம். அதாவது 1 minute chutney. எல்லாருமே சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, மேடம் நாங்களாம் வேலைக்கு போகிறவங்க, வதக்கி அரைக்க எங்களுக்கு டைம் கிடையாது, அப்படியே டக்குன்னு 1 மினிட்ல சட்னி அரைக்கிற மாதிரி போடுங்கன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் கேட்டாங்க. இப்போ அவங்களுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பழமாகவே எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, மிளகா வந்து ஒரு 7 மிளகா வச்சுருக்கேன் நான். அதில் வந்து ஒரு 5 மிளகா வந்து நல்லா காரமான மிளகா எடுத்திருக்கேன். 2 மிளகா காஷ்மீர் மிளகா எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பெரிய பல்லாக இருக்குது, 5 பல்லு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 8 பல்லு எடுத்துக்கோங்க. நான் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கனால 5 பல்லு எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. தேவையான அளவு உப்பு, அது கூட என்ன சொல்கிறாங்க, தேவையான அளவுனா எப்படி போடுறது அப்படின்றாங்க. கொஞ்சமாக ஸ்பூனில் அப்படி எடுத்து போடுங்க. எடுத்து போட்டு அரைச்சிட்டு டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு பத்தலையா திருப்பி ஒரு 2 கல், அதாவது திருப்பி இவ்வளோ எடுத்து போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்கிறதா நம்ம வேலையே. நான் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பா, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மிளகாயை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பூண்டு பல்லை போட்டுக்கோங்க. தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ நல்லா கலர் கொடுக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உப்பு போட்டுடலாம். இப்போ இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, பவுலில் கொட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லெண்ணெய் இப்போ தாளிக்கல அப்படியே பச்சை நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சா, எண்ணெயை ஊற்றி நல்லா அப்படி கலந்துட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான சுவையில் ஒரு தக்காளி கார சட்னி ரெடி. அடுப்பே இல்லாமல் 1 மினிட்ல செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் தோசைக்கு தோசை ஊற்றி அந்த தோசையில் அப்படியே தடவி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி கலந்தாச்சுங்க. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாதுங்க, அப்படியே தான் அரைக்கணும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றி அந்த தோசை மேலே தடவி சாப்பிட்லாம். இப்போ தோசை ஊற்றியாச்சு. இந்த தோசை மேலே இந்த சட்னி எடுத்து பரப்பிக்கலாம்.
சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த சட்னியிலேயே நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். அதனால சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே எச்சி ஊருமே உங்களுக்கு சாப்பிடணும் போல. வேகட்டும், இது பிரட்டி போட தேவையில்லை. தோசையை அப்படியே எடுத்துடலாம். பாருங்க தோசை எப்படி எலும்பி வருது பாருங்க, தானாவே எலும்பி வருது பாருங்க. இந்த மாதிரி நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தோசை வரணும். நல்லா சாஃப்டா பஞ்சு மாதிரி இட்லி வேணும், புசு புசுன்னு பணியாரம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதே வீடியோ போட்டிருக்கேன். நீங்க அதையும் போய் போய் செக் பண்ணி பாருங்க. அதுல மாவு எப்படி எந்த அளவோட மாவை அரைச்சு மாவை ஆட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி தோசை பணியாரம்லாம் ஊத்துறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து தக்காளி கார சட்னி தோசை ரெடி. பாருங்க எவ்வளோ அழகா எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே தூக்கி அப்படி தட்டில் போட்டு எடுத்து தோசையை அப்படி சுருட்டி வாயில வச்சு பாருங்க. சூப்பருங்க. இதே மாதிரி நீங்களும் சட்னி அரைச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டு ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல வந்து எழுதுங்க. Thank you.